கோடி ரூபாய் பெறுமதியான திமிங்கல வாந்தியுடன் ஐவர் கைது. தனியார் நிறுவனங்களை இணைக்க திட்டம், தொலைத்தொடர்பு சட்டத்தில் ஏற்படவுள்ள மாற்றம். முறிகண்டி பகுதியில் உருக்குலைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்ட ஆணின் சடலம். தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம், நகை வாங்க காத்திருப்போருக்கான தகவல். குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான மகிழ்ச்சி தகவல். கொழும்பில் காணாமற் போயுள்ள குடும்பஸ்தர் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. தாமரை கோபுரத்தில் இருந்து தவறி விழுந்த வெளிநாட்டவர். இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு தொடர்பாக அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். வீடொன்றின் பின்புறத்தில் புதைக்கப்பட்டிருந்த 10 கோடி ரூபாய் பெறுமதியுடைய திமிங்கில வாந்தியுடன் 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது புத்தளம் கற்பிட்டி கண்டக்குழி பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. வண்ணாத்திவில்லு காவல்துறை விசேட பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இவ்வாறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். திமிங்கில வாந்தியானது கடலில் மிதந்து கொண்டிருந்த நிலையில் அதனை மீட்ட கடற்றொழிலாளர்கள் அதனை விற்பனை செய்யும் நோக்கில் புதைத்து வைத்திருந்ததாக விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. இதன்போது கைப்பற்றப்பட்ட திமிங்கல வாந்தியானது 35 கிலோ நிறையுடையது எனவும் இதன் மதிப்பு 10 கோடி ரூபாய் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் தொலைத்தொடர்பு கோபுரங்களை நிர்மாணிப்பதற்கு சுயாதீன நிறுவனங்களை அனுமதிக்கும் வகையில் நாட்டின் தொலைத்தொடர்பு சட்டங்களை திருத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது. தற்போதைய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைய சட்டத்தின் கீழ் உரிமம் பெற்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் மட்டுமே கோபுரங்களை நிர்மாணிக்க முடியும். இந்த நிலையில் கோபுர நிர்மாணிப்பை மூன்றாம் தரப்பினருக்கு வழங்குவது உள்ளிட்ட திருத்தங்களை இலங்கை அரசாங்கம் முன்வைத்துள்ளது. இதற்கமைய அரசாங்கத்தின் இலக்குகளை அடைவதற்கு கோபுரங்களை அமைக்கும் பணிகளை விரைவுபடுத்த வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவானது 276 புதிய கோபுரங்களை நிர்மாணிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு முருகண்டி பகுதியில் ஆணொருவரின் சடலம் உருக்குலைந்த நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது இன்றைய தினம் முருகண்டி பிள்ளையார் ஆலயத்திற்கு அண்மித்த பகுதியில் உள்ள ஆட்களற்ற காணியொன்றில் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட ஆண் தொடர்பில் இதுவரை எந்தவொரு தகவலும் கிடைக்கப்பெறவில்லை. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது 1,82,700 ரூபாவாக பதிவாகியுள்ளது. நாட்டில் தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கங்கள் பதிவாகி வருகின்றன. இந்த நிலையில் 2 லட்சத்தை அண்மித்த தங்கத்தின் விலையானது திடீரென குறைந்து வந்த நிலையில் தற்போது மீண்டும் ஏற்றத்தை பதிவு செய்துள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலையானது 1,82,700 ரூபாவாக பதிவாகியுள்ளது.
இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் இம்மாத இறுதியில் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த தகவலை நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முதற்கட்டமாக இலவச அரிசி வழங்கும் திட்டம் கடந்த மாதம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் 34 லட்சம் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் குறித்த திட்டத்தின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் இம்மாத இறுதியில் ஆரம்பிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு மட்டக்குழி பகுதியில் வயோதிபர் ஒருவர் காணாமற் போயுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 72 வயதுடைய ஆண்டி மாணிக்கம் என்ற நபரே இவ்வாறு காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வயோதிபர் நேற்று காலை அலிவத் பகுதியில் உள்ள தனது வீட்டிலிருந்து வெளியேறிய நிலையில் காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர் காணாமற் போன தினத்தில் நீல நிற கட்டமிட்ட சட்டை மற்றும் சாரம் அணிந்திருந்ததாக உறவினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கொழும்பு தாமரை கோபுரத்தில் பேஸ்யம் நிகழ்வில் ஈடுபட்டிருந்த வெளிநாட்டவர் ஒருவர் கீழே விழுந்து காயமடைந்துள்ளார். கோபுரத்தில் இருந்து குதித்த பின்னர் வெளிநாட்டவர் தனது பாராசூட்டை திறப்பதில் தாமதம் செய்ததால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து காயமடைந்த வெளிநாட்டவர் உடனடியாக பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் காயமடைந்த வெளிநாட்டவர் அமெரிக்காவைச் சேர்ந்தவர் என்றும் அவர் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை ஒத்திவைக்குமாறு முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ச கோரிக்கை விடுக்கவில்லை என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியெல்ல எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரசு நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை நிறுத்த கோரி ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ராஜபக்ச அனுப்பிய கடிதம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கிரியெல்ல கேள்வி எழுப்பியிருந்தார். அதில் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுடன் இருக்கின்றாரா அல்லது மஹிந்த ராஜபக்சவுடன் இருக்கிறாரா என்பதை அறிய விரும்புகிறோம் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து அவர் பதிலளிக்கையில், அரச நிறுவனங்களின் மறுசீரமைப்பை ஒத்திவைக்குமாறு மஹிந்த ராஜபக்ச கோரவில்லை. அரச நிறுவனங்களை விற்பனை செய்வதை ஒத்திவைக்குமாறுதான் அவர் கோரியுள்ளார். மின்சார சபையை விற்கும் எண்ணம் எமக்கு இல்லை. அது மாத்திரமன்றி இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு எந்தவித ஒத்திவைப்புமின்றி தொடரும் என்றார். இலங்கை இந்த வருடத்தின் முதல் 4 மாதங்களில் அதிகளவான வெளிநாட்டு வருமானத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. இதன்படி கடந்த ஜனவரி முதல் ஏப்ரல் வரையான காலப்பகுதிக்குள் சுமார் 2 பில்லியனுக்கும் அதிகமான டொலர்களை வெளிநாட்டு வருமானமாக இலங்கை பெற்றுக் கொண்டுள்ளது.
கடந்த ஏப்ரல் மாதத்தில் மாத்திரம் 543.8 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கை வெளிநாட்டு வருமானமாக பெற்றுக்கொண்டுள்ளதாக தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை கடந்த 2023ஆம் ஆண்டின் ஏப்ரல் மாதம் ஈட்டிய வெளிநாட்டு வருமானத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு 19.7 வீத அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாக அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கடந்த 2023ஆம் ஆண்டின் ஜனவரி முதல் ஏப்ரல் வரையான காலப்பகுதிக்குள் இலங்கை 11.4 வீத வெளிநாட்டு வருமானத்தை மாத்திரம் பெற்றுக்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரச ஊழியர்களின் சம்பளத்தை மேலும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச தாதியர் தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், 2025ஆம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி வீதம் 3 வீதமாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். கோடி ரூபாய் பெறுமதியான திமிங்கல வாந்தியுடன் ஐவர் கைது. தனியார் நிறுவனங்களை இணைக்க திட்டம், தொலைத்தொடர்பு சட்டத்தில் ஏற்படவுள்ள மாற்றம். முறிகண்டி பகுதியில் உருக்குலைந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்ட ஆணின் சடலம். தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம், நகை வாங்க காத்திருப்போருக்கான தகவல். குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான மகிழ்ச்சி தகவல். கொழும்பில் காணாமற் போயுள்ள குடும்பஸ்தர் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. தாமரை கோபுரத்தில் இருந்து தவறி விழுந்த வெளிநாட்டவர். இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு தொடர்பாக அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல்.